விஜய் ரசிகர்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க பராசக்தி படத்துடைய இயக்குனரான சுதா கொங்காரா. பராசக்தி படத்திற்கு எதிராக முகம் தெரியாத நபர்கள் திட்டமிட்டு அவதூறுகளை பரப்பி வருவதாக இயக்குனர் சுதா கொங்காரா குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சுதா கொங்காராவுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து மிரட்டலும் விடுறாங்களாம். எப்படின்னா, தணிக்கை குழுவிடம் சான்றிதழ் வாங்குவது பெரிய விஷயம் அல்ல, அண்ணா ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு சான்றிதழ் வாங்கு, அப்போதான் படம் ஓடும் என எக்ஸ் தளத்தில் வந்த மிரட்டல் பதிவையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது படம் வெளியாகாத கோபத்தில் ஒரு குறிப்பிட்ட நடிகரின் ரசிகர்கள் செய்யும் இத்தகைய ரவுடித்தனமான செயல்கள் திரையுலகிற்கு ஆரோக்கியமானதல்ல என்றும், படைப்பு சுதந்திரத்துக்கு எதிராக நடத்தப்படும் இந்த மறைமுக தாக்குதலை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் அவர் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இந்த தற்குறிகளுக்கு இதே தான் வேலை. இவனுக்கு படம் மட்டும்தான் ஓடணும், மற்ற படம் வந்தால் இவனுங்க வந்து படம் நல்லா இல்லை, படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே சொல்லுவானுங்க படம் நல்லா இல்லை, டிசாஸ்டர் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இவனுங்க தான் அரசியலுக்கு வந்து கிழிக்க போகிறானுங்களாம், நாட்டை திருத்த போகிறானுங்களாம். இத்தனைக்கும் சிவகார்த்திகேயன் மேலே இதுக்கு முன்னாடிலாம் பயங்கர அன்பை பொழிஞ்சிட்டு இருந்தானுங்க. விஜய்னா துப்பாக்கியை கொடுத்துட்டாரு, சிவகார்த்திகேயன் தான் விஜய்னாவுக்கு அப்புறம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தானுங்க. இப்போ அவர் படம் கூட இந்த படம் வருதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு தான் இவனுங்க திட்டமிட்டே இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான விஷயங்களை செஞ்சிட்ருக்கானுங்க. இதில் வேற பெருமையாக ஒரு சிலர் வந்து ட்வீட் போட்டுட்ருக்கானுங்க, இங்கே வந்து எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறதே விஜய் ரசிகர்கள் தானாம். இதில் இவனுங்களுக்கு ஒரு பெருமை இது வேறு. படம் பார்க்குறியா, பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மட்டும் சொன்னால் போதும். படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே அந்த படம் நல்லா இல்லைன்னு Twitter இல் வந்து கிளப்பி விட்றது, இவங்களோட ஐடி விங்கை வச்சு அதில் இந்த மாதிரி அவதூறான விஷயங்கள்லாம் பரப்புறது, இதே தான் முழு நேர வேலையாக வச்சுருக்கானுங்க. பள்ளிக்கூடம் லீவ் விட்டாலே போதும் இவனுங்க தொல்லை தாங்க முடியல. இனி ஜனகேசரி ரிலீஸ் ஆகும்ல, அப்போ என்ன பண்ணுவாங்க? எல்லாருடைய ரசிகர்களும் சேர்ந்து அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்களிடமும் வம்பிழுத்து வச்சுருக்கானுங்க. இப்போ இந்த பராசக்தி பிரச்சனையில் கூட இவனுங்க ஜெயிலர் டூக்கு எண்பது சதவீதம் விஜய் ஃபேன்ஸை இறக்குறாங்களாம். இறக்கி அப்படி அறுத்து தள்ளிடுவானுங்க. இப்படி தான் ஜெயிலர் படத்தையும் ஃபெயிலியர் ஆக்குவோன்னானுங்க. கடைசியில் என்னாச்சு அப்படிங்கிறது உலகுக்கே தெரியும். இவனுங்க இப்படி பேசுகிறதோட எதிர்வினையை சீக்கிரமாக அனுபவிப்பானுங்க. இப்போவே அனுபவிச்சுட்டு தான் இருக்கானுங்க. விரைவில் இன்னும் ரொம்ப சூப்பராக அனுபவிப்பானுங்க. அதாவது ஒன்று சொல்லணுன்னா, இவனுங்களுக்கு விஜய் வந்து அரசியலில் ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ரசிக குஞ்சுகளாக தான் இருக்கானுங்க. அவர் அரசியலுக்கு வரேன்னு இருக்கார், நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், எல்லோருடைய ஓட்டும் தேவை அப்படின்லாம் இவனுங்க யோசிக்கிறதே கிடையாது. கொஞ்சமாவது அறிவு இருந்தால் தானே யோசிப்பானுங்க. தற்குறிகள் எப்படி அதெல்லாம் யோசிக்கும்? அதனால தான் இப்படி எல்லா ரசிகர்களிடமும் சண்டை போட்டு இனி எல்லாருடைய எதிர்ப்பையும் சம்பாதிச்சிட்ருக்காங்க. விரைவில் அதற்கான பலனையும் அனுபவிப்பாங்க.